யயாதியைப் போலவே குருவம்சத்தின் அரசன் சாந்தனுவும் ஒரு வரத்தால் தன் இளமையை துறக்கவில்லை என்றாலும் மகனின் வாழ்வில் விளையாடினார். சாந்தனுவுக்கும் சத்தியவதிக்கும் இரண்டு மகன்கள், கோபக்கார சித்ராங்கதன் மற்றும் விசித்திரமான விசித்திரவீரியன். வாரிசு ஒருவனை உருவாக்குவதே ராஜதர்மமாக இருந்த காலத்தில் விசித்திரவீரியன் மனைவி அமைய விருப்பமின்றி இருந்தான். இதற்கிடையில் வீரதீர இளைஞனாக வளர்ந்த சித்ராங்கதன் ஒரு நாள் காட்டில் தன்னைப் போலவே சித்ராங்கதன் என்ற பெயருடைய கந்தர்வனை கண்டான். நீ சித்ராங்கதன் என்று சொல்லிக்கொள்ள என்ன துணிச்சல் என்று கந்தர்வன் இகழ, ஆத்திரம் கொண்ட இளவரசன் உன்னை இந்த சிரமத்திலிருந்து விடுவிக்கிறேன் என்று அரைகூவி போரிட்டு இமைப்பொழுதில் இறந்து வீழ்ந்தான். இப்போது அரியணைக்கு வாரிசாக விசித்திரவீரியன் மட்டுமே எஞ்சியிருந்தான். விசித்திரமான இவன் திருமண பந்தத்தில் இணைய தயங்க குருவம்சம் ஸ்தம்பித்து நின்றது. இந்த நெருக்கடியான சூழலில்தான் காசி மன்னன் தனது மூன்று புதல்விகளான அம்பா, அம்பிகா, அம்பாலிகா ஆகியோருக்கு சுயம்வரம் அறிவித்தார். ஆனால் விசித்திரவீரியனை பற்றிய வதந்திகளால் குருவம்சத்துக்கு மட்டும் அழைப்பு இல்லை. தேசத்தின் அவமரியாதையை ஏற்க முடியாத பீஷ்மர் சுயம்வரம் நடைபெறும் மண்டபத்துக்குள் தனி வீரராக நுழைந்தார். அங்கு அம்பா ஏற்கனவே ஷால்வ தேசத்து அரசன் சால்வன் மீது காதல் கொண்டு அவனுக்கே மாலையிட்டு மணமகனாக தேர்ந்தெடுத்திருந்தாள். இதை கண்ட மற்ற வீரர்கள், கிழவனுக்கு இங்கு என்ன வேலை என்று பீஷ்மரை கேலி செய்தனர். கோபத்தின் உச்சிக்குச் சென்ற பீஷ்மர் வீரத்தின் அடையாளமாக மூன்று இளவரசிகளையும் வலுக்கட்டாயமாக கடத்தினார். வழியில் சால்வன் அவரை எதிர்த்த போதும் பீஷ்மர் அவனை தோற்கடித்து அவமானப்படுத்தினார். ஹஸ்தினாபுரம் செல்லும் வழியில் கண்ணீருடன் இருந்த அம்பா, நான் என் காதலனுக்கு மாலை சூட்டிவிட்டேன், என்னை எப்படி அழைத்துச் செல்ல முடியும் என்று கேட்டாள். நீ என் கட்டுப்பாட்டில் இருக்கிறாய், நீ குருவம்சத்துக்குரியவள் என்றார் பீஷ்மர். ஆனால் விசித்திர வீரியனோ, இவள் இதயம் வேறொருவனிடம் இருக்கிறது, இவளை நான் ஏற்க முடியாது என்று அம்பாவை திருமணம் செய்ய மறுத்து அம்பிகா அம்பாலிகா இருவரை மட்டுமே மணந்தான். குழப்பத்தின் உச்சியில் நின்ற அம்பாவிடம் மன்னிப்பு கோரிய பீஷ்மர் அவளை மீண்டும் சால்வனிடம் அனுப்பி வைத்தார். ஆனால் அங்கே அம்பாவுக்கு காத்திருந்தது மிக கொடிய அதிர்ச்சி. நான் போரில் தோற்ற கிழவன் போடும் பிச்சையில் வாழ மாட்டேன், நீ இனி எனக்கு வேண்டாம் என்று சால்வனும் அவளை நிராகரித்தான். இருபுறமும் நிராகரிக்கப்பட்ட அம்பா ஹஸ்தினாபுரம் திரும்பி, நீதான் என் வாழ்க்கையை சீரழித்தாய், நீதான் என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று பீஷ்மரை நிர்பந்தித்தாள். நான் என் சாம்ராஜ்யத்துக்காக திருமணம் செய்ய மாட்டேன் என்று நான் சத்தியம் செய்திருக்கிறேன் என்று பீஷ்மர் உறுதியாக கூறினார். நிர்கதியாக போன அம்பா தந்தையிடம் திரும்ப முடியாமல், காதலன் ஏற்காமல், அரசனும் மணம் முடிக்க மறுக்க, எதிர்காலம் தெரியாமல் உயிரற்ற உருவமாக கால் போன போக்கில் நடந்தாள்.